Anu Vigneshwariயின் டிஜிட்டல் சிறை. படுக்கையறையின் ஜன்னல் திரைகள் முழுமையாக மூடப்பட்டிருந்தன. ஆனால் அறைக்குள் சூரியனை விடவும் பிரகாசமான ஒளிவெள்ளம் பாய்ந்து கொண்டிருந்தது. அந்த அறையின் மூலைகளில் பொருத்தப்பட்டிருந்த உயர்தர எல்இடி விளக்குகள் எந்நேரமும் அந்த வீட்டை ஒரு சினிமா ஸ்டூடியோவாகவே மாற்றி வைத்திருந்தன. ரேகா தன் விலையுயர்ந்த ஐபோனை ட்ரைபாடில் மிகச் சரியான கோணத்தில் பொருத்தினாள். கண்ணாடியில் தன் முகத்தை ஒருமுறை கூர்ந்து கவனித்தாள். ஒரு சொட்டு மேக்கப் கூட கலையவில்லை என்பதை உறுதி செய்து கொண்டு தன் இதழ்களில் அந்த மில்லியன் டாலர் புன்னகையை வரவழைத்தாள். கேமராவின் சிவத்த விளக்கு எரியத் தொடங்கியது. Hello my dear YouTube family, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நம்ம ஹாப்பி ஹோம் வித் ரேகா சேனல்ல ஒரு ஸ்பெஷல் மார்னிங் ரொட்டீன் பார்க்க போறோம். நிறைய பேர் கமெண்ட்ல கேட்டுட்டே இருந்தீங்க, நம்ம நிலா குட்டி காலையில தேவதை மாதிரி எப்படி எழுந்திருப்பான்னு. வாங்க பார்க்கலாம். ட்ரைபாடிலிருந்து போனை லாவகமாக கழற்றிக் கொண்டு மெத்தைக்கு அருகே பூனை நடை போட்டுச் சென்றாள் ரேகா. அங்கே ஐந்து வயது நிலா உலகமே அறியாத நிம்மதியில் சுருண்டு படுத்து தூங்கிக் கொண்டிருந்தாள். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், என் செல்ல குட்டி அப்படியே ஏஞ்சல் மாதிரி தூங்குறா இல்ல? இவளை எழுப்பவே எனக்கு மனசு வரல. ஆனா ஸ்கூலுக்கு டைம் ஆகுதில்ல என்று கேமராவிடம் மிக ரகசியமாக பேசுவது போல் கிசுகிசுத்தாள். பின் மெதுவாக நிலாவின் தோளை தொட்டாள். நிலா, நிலா செல்லம், எழுந்திருடா. தூக்கத்தின் ஆழத்திலிருந்த நிலா திடீரென பாய்ந்த வெளிச்சத்தாலும் சத்தத்தாலும் அதிர்ந்து கண்ணை திறந்தாள். விழித்த அடுத்த நொடி அவளுக்கு தெரிந்தது அம்மாவின் முகமல்ல, அவளை நோக்கி நீட்டப்பட்டிருந்த அந்த போன் கேமராதான். ஒருவித மிரட்சியுடன் அவள் தன் குட்டி கைகளால் முகத்தை மூடிக்கொண்டாள். ஐயோ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், கேமராவை பார்த்ததும் வெட்கப்படுறா. நிலா, அம்மா கிட்ட ஒரு ஹாய் சொல்லுடா, ப்ளீஸ், ஒரே ஒரு ஹாய். நிலா தூக்க கலக்கத்தில் விம்மிக் கொண்டே சொன்னாள். அம்மா, தூக்கம் வருதுமா, லைட் ஆஃப் பண்ணு. சட்டுன்னு ரேகா கேமராவை பாஸ் செய்தாள். அந்த வினாடி அறையின் சூழலே மாறியது. ரேகாவின் முகத்திலிருந்த அந்த தேவதை சிரிப்பு மறைந்து கண்கள் சிவந்தன. அவள் நிலாவின் கையை பலமாக பிடித்து உலுக்கினாள். நிலா, என்ன சொன்ன? இப்ப என்ன நடக்குதுன்னு உனக்கு தெரியுதா இல்லையா? ஒழுங்கா சிரிச்சுக்கிட்டே எழுந்திருச்சு கேமரால ஹாய் சொல்லு. இல்லைனா இன்னைக்கு உனக்கு அந்த புது பார்பி பொம்மை கிடையாது. ஆமா. நிலாவின் கண்களிலிருந்து கண்ணீர் வழிந்தது. அம்மா, கண்ணு வலிக்குதுமா. அதெல்லாம் ஒன்னும் வலிக்காது. இன்னும் ஒரு தடவை எடுக்க போறேன். கேமராவை பார்த்து நல்லா சிரி. Good morning my cutie பைஸ்னு சொல்லணும், ஓகேவா? One two three action. மறுபடியும் கேமரா ஆன் ஆனது. ரேகா மீண்டும் உலகிலேயே மிகச்சிறந்த தாயாக தன்னை மாற்றிக்கொண்டாள். சாரி ஃப்ரெண்ட்ஸ், நிலா குட்டிக்கு தூக்கம் பத்தல போல. நிலா, இப்ப சொல்லுடா. நிலா தன் அழுகையை உள்ளுக்கே அடக்கிக் கொண்டு பலவந்தமாக தன் இதழ்களை விரித்து ஒரு கோணலான புன்னகையை பூத்தாள்.
Good morning my cutie pies. Wow, பார்த்தீங்களா அவ காலையில எழுந்ததும் எவ்வளவு ஆக்டிவா இருக்கான்னு? இதுதான் அவளோட ஸ்பெஷாலிட்டி. ரேகா கேமராவிடம் வெற்றிகரமாக சொல்லி முடித்தாள். இன்னைக்கு அவளுக்கு என்ன டிஃபன் லஞ்ச் பாக்ஸ்ல வைக்க போறேன்னு கிச்சன்ல பார்க்கலாம். Stay tuned. வீடியோவை கட் செய்த ரேகா போனை பக்கத்தில் வைத்தாள். ஹாலில் சோஃபாவில் அமர்ந்து லேப்டாப்பில் சேனல் வியூஸை பார்த்த ஆகாஷ் உற்சாகமாக சத்தமிட்டான். ரேகா, சீக்கிரம் அந்த வீடியோவை அப்லோட் பண்ணு. நேத்து போட்ட வீடியோக்கு ஐந்து லட்சம் வியூஸ் போயிருக்கு. கமெண்ட்ஸ்ல எல்லாரும் நிலாவோட பெட்ரூமை காட்ட சொல்லி கேக்குறாங்க. ரூம் டூர் ஒன்னு இன்னைக்கே எடுத்துடு. ஆமாங்க என்றாள் ரேகா நிலாவின் கலைந்திருந்த முடியை சரி செய்தபடி. நிலா கொஞ்சம் உடம்பு சரியில்லைன்னு நினைக்கிறேன். ஆனா பரவாயில்லை, உடம்பு முடியாத போதும் அம்மாவுக்கு ஹெல்ப் பண்ற நிலான்னு ஒரு டைட்டில் போட்டா இன்னும் வியூஸ் அள்ளும். ஆகாஷ் கர்வத்துடன் சிரித்தான். செம ஐடியா. அப்புறம் மறக்காம நிலா இன்னைக்கு எந்த பார்க்ல விளையாட போறான்னு சொல்லு. அந்த லொகேஷன் தெரிஞ்சாதான் லோக்கல் வியூவர்ஸ் அதிகமா வருவாங்க. ரேகா நிலாவை வலுக்கட்டாயமாக இழுத்துக்கொண்டு கிச்சனுக்குச் சென்றாள். நிலா ஒரு உணர்ச்சியற்ற இயந்திரம் போல அவள் பின்னாடியே நடந்தாள். கேமரா மீண்டும் ஆனாக தயாரானது. மாலை நேரத்துச் சூரியன் ஜன்னல் வழியாக உள்ளே எட்டி பார்த்துக் கொண்டிருந்தது. ஹாலில் உள்ள விலையுயர்ந்த சோஃபாவில் ரேகா தன் லேப்டாப்போடு அமர்ந்திருக்க, ஆகாஷ் அருகில் அமர்ந்து நிதானமாக காஃபி குடித்துக் கொண்டிருந்தான். அவனது கண்கள் போனில் ஓடிக்கொண்டிருந்த சப்ஸ்கிரைபர் கவுண்டை ஒரு நொடி கூட பிரியாமல் பார்த்துக் கொண்டிருந்தன. அந்த எண்கள் ஏறுவதை காணும் போதெல்லாம் அவனது முகம் கர்வத்தில் விரிந்தது. ஆகாஷ், இந்த வீடியோ செம ஹிட். ஆனா கமெண்ட் செக்ஷன்ல என்னென்னமோ ஓடுது. கொஞ்சம் இத பாருங்களேன். ரேகா லேப்டாப் திரையை நோக்கி அவனை அழைத்தாள். ஆகாஷ் சலிப்புடன் பார்த்தான். நல்லா தானே போயிட்டு இருக்கு, அப்புறம் என்ன? ரேகா சில கமெண்ட்டுகளை சத்தமாக வாசிக்கத் தொடங்கினாள். நிலா குட்டி செம கியூட். அவ போடுற அந்த blue colour school uniform Little Blossom school தானே? ஏன் பொண்ணும் அங்கதான் படிக்கிறா. நிலாவ அங்க நேர்ல பார்க்க வெயிட்டிங். வாசித்து முடித்ததும் ரேகா பெருமையுடன் சிரித்தாள். பாத்தீங்களா ஆகாஷ், நம்ம ஸ்கூல் பேரை கூட கண்டுபிடிச்சிட்டாங்க. இனிமே அங்கேயும் நம்ம வீடியோக்கு ஃபேன்ஸ் வருவாங்க. அவ ஸ்கூலுக்கு போகும்போது கூட யாராச்சும் வந்து செல்ஃபி எடுத்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்ல. அடுத்த கமெண்டை பார்த்ததும் அவளது புருவம் சுருங்கியது. அது ஒரு எச்சரிக்கை போல இருந்தது. சிஸ்டர், நிலாவுக்கு வேர்க்கடலை அலர்ஜின்னு போன வீடியோல சொன்னீங்க. ஆனா அவ விளையாடுற சிட்டி பார்க்ல இருக்கிற ஸ்நாக்ஸ் கடையில நிறைய வேர்க்கடலை மிட்டாய் விக்கிறாங்க. நிலாவ அங்க தனியா விடாதீங்க. அப்புறம் உங்க வீட்டு அட்ரஸ ஓரளவு கெஸ் பண்ண முடியுது. கொஞ்சம் ஜாக்கிரதையா இருங்க. ரேகா முகத்தை சுளித்தாள். இங்க பாருங்க ஆகாஷ், இவங்க யாரோ அட்வைஸ் ஆண்டி மாதிரி பேசிட்டு இருக்காங்க. நம்ம பொண்ண நாம பாத்துக்க மாட்டோமா? இவங்களுக்கு எதுக்கு இவ்வளவு அக்கறை? எல்லாம் ஒரு பில்டப் தான். அடுத்த கமெண்ட் இன்னும் கடுமையாக இருந்தது. குழந்தையை வச்சு காசு சம்பாதிக்கிறீங்க, அவ பிரைவசி என்ன ஆகுறது? அவளுக்கு எது பிடிக்கும் பிடிக்காதுன்னு உலகத்துக்கே தெரியுது. இதுல அவளுக்கு இருக்கிற அந்த அலர்ஜியை வச்சு யாராச்சும் அவளை துன்புறுத்த போறாங்க. தயவு செஞ்சு வீடியோ போடுறத நிறுத்துங்க.
ரேகா கோபத்தில் லேப்டாப்பை டக்கென்று மூடினாள். என்னங்க இது, நாம கஷ்டப்பட்டு கண்டென்ட் கிரியேட் பண்ணி போட்டா இப்படி அசிங்கமா கமெண்ட் பண்றாங்க, மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஆகாஷ் அலட்சியமாக சிரித்தான். விடு ரேகா, இதெல்லாம் வெறும் பொறாமை. நாம புது கார் வாங்குறோம், ஐபோன் வாங்குறோம்னு பார்த்ததும் இவங்களுக்கு வயிறு எரியுது. அதான் இப்படி அக்கறை காட்டுற மாதிரி நடிக்கிறாங்க. ஆனா அந்த அட்ரஸ் பத்தி சொன்னது? ரேகாவின் குரலில் லேசான நடுக்கம் இருந்தது. ஆகாஷ் காஃபி கப்பை கீழே வைத்தான். அட்ரஸ் தெரிஞ்சா என்ன, யாராவது வந்தா ஒரு செல்ஃபி எடுப்பாங்க, அதுவும் நமக்கு ப்ரொமோஷன் தான். அந்த அலர்ஜி மேட்டர் சொன்னது கூட நல்லதுதான். அந்த சிட்டி பார்க்ல நிலா விளையாடுறப்போ யாராவது பார்த்தா கூட பத்திரமா பார்த்துப்பாங்க. இதெல்லாம் ஒரு செலிபிரிட்டி லைஃப்ல வர்றதுதான். நெகட்டிவ் கமெண்ட்ஸ் எல்லாம் பிளாக் பண்ணு, வியூஸ் வருதான்னு மட்டும் பாரு. ஆகாஷின் வார்த்தைகள் அவளுக்கு ஒரு விசித்திரமான தைரியத்தை கொடுத்தன. நீங்க சொல்றதும் சரிதான். சரி, இன்னைக்கு வீடியோல நிலாவோட ஸ்கூல் பேக்ல என்ன இருக்குன்னு வீடியோ எடுக்கலாம். அதுல அவ ஸ்கூல் ஐடி கார்டை க்ளோஸ் அப்ல காட்டினா இன்னும் நம்பகத்தன்மையா இருக்கும்ல. கண்டிப்பா. அப்புறம் மறக்காம அவ விளையாடுற அந்த பூங்காவோட கரெக்ட் லொகேஷனை இன்ஸ்டாகிராம்ல டேக் பண்ணிடு. அப்பதான் அங்க இருக்கிறவங்க லைவ்ல வருவாங்க. ரேகா மீண்டும் உற்சாகமானாள். கேமராவை தூக்கிக் கொண்டு நிலாவை தேடிச் சென்றாள். வீட்டின் இருண்ட மூலையில் நிலா தன் ஸ்கூல் பேக்கை அணைத்துக் கொண்டு பயத்துடன் அமர்ந்திருந்தாள். யாரோ ஒரு அந்நியரை பார்ப்பது போலவே தன் தாயை பார்த்தாள். அவருக்கு தெரியாது, அவளது விருப்பங்கள், அவளது பலவீனங்கள், அவளது முகவரி என அனைத்தும் இப்போது ஆயிரக்கணக்கான கண்ணுக்கு தெரியாத நபர்களின் கைகளில் ஒரு வேடிக்கை பொருளாக கொடுக்கப்பட்டு விட்டது என்று. அவளது பாதுகாப்பு ஒரு லைக்குக்கு பலியிடப்பட்டுக் கொண்டிருந்தது. அந்த வீடு இப்போது ஒரு வசிப்பிடமாக தெரியவில்லை. தரை முழுவதும் பாம்புகளாக நெளியும் ஒயர்கள், ஆங்காங்கே நிறுத்தப்பட்டிருந்த ஸ்டாண்ட் கேமராக்கள், கண்ணை பறிக்கும் எல்இடி விளக்குகள் என ஒரு சினிமா ஸ்டுடியோவின் விரைப்போடு இருந்தது. ஆகாஷ் ஒரு ராட்சத கேக்கை மேஜை மீது வைத்தான். அவனது விரல்கள் லேப்டாப் திரையில் வெறித்தனமாக ஓடிக்கொண்டிருந்தன. ரேகா, இன்னும் பத்தே நிமிஷம்தான், கவுண்ட் டவுன் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இப்போ ஒன்பது லட்சத்தி தொண்ணூத்தி எட்டாயிரம் சப்ஸ்கிரைபர்ஸ். இன்னும் ரெண்டாயிரம் பேர் வந்தா ஒன் மில்லியன் மைல்கல். இன்னைக்கு இந்த இருபத்தி நாலு மணி நேர லைவ் முடியறதுக்குள்ள நாம இந்தியாவோட டாப் பிளாகர் ஆகிடணும், பாத்துக்கோ. ரேகா ஒரு மேக்கப் பிரஷுடன் நிலாவை துரத்தி கொண்டிருந்தாள். நிலாவின் முகம் காய்ச்சலில் சிவந்திருந்தது. அவளது கண்கள் சொருகி போயிருந்தன. இதோ ரெடியாகிட்டோம் என்றவாறே நிலாவை பிடித்து அமர வைத்தாள் ரேகா. நிலா, கொஞ்சம் அமைதியா இருடா, கண்ணுல இந்த மைய மட்டும் வச்சிடுறேன், அப்பதான் டயர்டா தெரியாது, இல்லனா கமெண்ட்ல கேள்வி கேட்பாங்க. நிலா அழுது கொண்டே தன் தாயின் கையை பிடித்து கெஞ்சினாள். அம்மா, தலை வலிக்குதுமா, எனக்கு தூக்கம் வருது, படுக்கட்டுமா? அவளது நெற்றியில் அனல் கொதித்தது. ஆனால் ரேகாவின் கண்களுக்கு அது தெரியவில்லை. அவளது கவனம் எல்லாம் ஒளிப்பதிப்பின் தரம், வீடியோ குவாலிட்டி மீதுதான் இருந்தது.
நிலா, இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணுடா. ஒன் மில்லியன் வரப்போகுது, நம்ம பெரிய பார்ட்டி பண்ணலாம். உனக்கு ஐஸ்கிரீம் வாங்கி தரேன். கொஞ்சம் லிப்ஸ்டிக் போட்டுக்கோ, அப்பதான் கேமராவுல முகம் பளிச்சுன்னு இருக்கும். ஆகாஷ் இடைமறித்தான். ரேகா, அவளுக்கு காய்ச்சல் இருக்கிறத லைவ்ல தெரிஞ்சா குழந்தைய வச்சு சித்திரவதை பண்றீங்கன்னு யாராவது கமெண்ட் பண்ணி சிக்கலை உருவாக்குவாங்க. அதனால நல்லா மேக்கப் போட்டு எல்லாத்தையும் மறைச்சிடு. நிலா, நீ இன்னைக்கு பேசவே வேணாம், சும்மா பொம்மைங்களோட விளையாடிக்கிட்டு இரு, ஓகேவா? ஆகாஷ் லேப்டாப்பில் கோ லைவ் பட்டனை அழுத்தினான். அடுத்த நொடி ரேகாவின் முகத்தில் இருந்த எரிச்சல் மறைந்து அந்த போலியான தேவதை சிரிப்பு ஒட்டிக்கொண்டது. Hello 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 my dear family, Rekha camera முன் குதித்தாள். இதோ நம்ம special twenty four hours mega live ஆரம்பமாகிடுச்சு. இன்னைக்கு நாள் முழுக்க நிலா குட்டியும் நானும் உங்க கூடவே இருக்க போறோம். நிலா, எல்லாருக்கும் ஒரு பெரிய ஃபிளையிங் கிஸ் கொடுடா செல்லம். நிலா காய்ச்சல் மயக்கத்தில் மெதுவாக கையை உயர்த்தி ஒரு முத்தம் கொடுத்தாள். அவளது கண்கள் தன்னிச்சையாக மூடிக்கொண்டன. நேரலையின் கமெண்ட் செக்ஷன் மின்னல் வேகத்தில் ஓடியது. வாவ், நிலா குட்டி செம கியூட். ரேகா சிஸ்டர், நிலா டல்லா இருக்கா மாதிரி இருக்கே, அவளுக்கு உடம்பு சரியில்லையா? அந்த கமெண்டை பார்த்ததும் ரேகா சாதுரியமாக சமாளித்தாள். இல்ல ஃப்ரெண்ட்ஸ், அவ இன்னைக்கு ரொம்ப எக்ஸைட்மெண்ட்ல இருக்கா, அதான் அப்படி தெரியுறா. மத்தபடி அவ சூப்பரா இருக்கா. பாருங்க, இப்போ அவளோட புது பிளே ஹவுஸ்குள்ள போய் விளையாட போறா. ரேகா நிலாவை மெதுவாக தள்ளி ஒரு மூலையில் இருந்த பிளாஸ்டிக் விளையாட்டு வீட்டுக்குள் விட்டாள். நிலா அங்கே சோர்வாக அமர்ந்து ஒரு பொம்மையை கட்டிக்கொண்டாள். கேமரா அவளையே குறிவைத்துக் கொண்டிருந்தது. ஆகாஷ் கேமராவுக்கு பின்னால் இருந்து கிசுகிசுத்தான். ரேகா, வியூவர்ஸ் அஞ்சு லட்சம் தாண்டிடுச்சு, சூப்பர். நிலாவோட அந்த பிளே ஹவுஸோட பின்பக்கம் ஜன்னல் வழியா கேமராவை வை. அவ தூங்குற மாதிரி இருந்தா கூட அது கியூட் ஸ்லீப்பிங் ஷாட்டா வைரல் ஆகும். மதிய நேரமாகியது. ரேகா கேமரா முன்னால் சமைப்பதும் சாப்பிடுவதுமாக தன் நடிப்பை தொடர்ந்தாள். ஆனால் அந்த பிளாஸ்டிக் விளையாட்டு வீட்டு மூலைக்குள் நிலா சுருண்டு கிடந்தாள். காய்ச்சலின் வேதனையில் அவள் முணுமுணுத்தது மைக் வழியாக பதிவாகிக் கொண்டிருந்தது. ஆனால் அந்த தாயும் தந்தையும் வியூஸ் எண்ணிக்கையை எண்ணுவதில் மும்மரமாக இருந்தனர். ஃப்ரெண்ட்ஸ், நிலா குட்டி இப்ப விளையாடி டயர்ட்ல ரெஸ்ட் எடுக்கிறா. அவளோட அந்த கியூட் தூக்கத்தை பாருங்க என ரேகா கேமராவை பார்த்து புன்னகைத்தாள். கேமரா நிலாவின் மீது நிலைத்து நின்றது. அவள் அசைவற்று கிடந்தாள். அவளது தனிமை அந்த வீட்டின் லென்ஸ்களால் வேட்டையாடப்பட்டுக் கொண்டிருந்தது. அங்கே அவள் அருகில் இருந்த ஜன்னல் கதவு மெதுவாக காற்றில் அசைவதை யாரும் கவனிக்கவில்லை. ஆபத்து வெளியே அல்ல, அந்த ஜன்னலுக்கு பின்னால் மறைந்திருந்தது. நேரலை தொடங்கி பதினெட்டு மணி நேரங்கள் கடந்துவிட்டன. நள்ளிரவின் நிசப்தத்தை அந்த அறையின் ஏர் கண்டிஷனர் சத்தம் மட்டுமே கிழித்துக் கொண்டிருந்தது. ஹாலின் விளக்குகள் மங்கலாக எரிய லேப்டாப் திரையின் வெளிச்சம் மட்டும் ரேகாவின் முகத்தில் ஒரு பேய்மையை தந்தது. வியூவர்ஸ் கவுண்ட் ஒன்பது லட்சத்து தொன்னூற்றி ஒன்பதாயிரத்து ஐநூறு. ஒரு மில்லியனைத் தொட இன்னும் சில நூறு பேரே எஞ்சியிருந்தனர். ரேகா தன் கண்களில் வழியும் தூக்கத்தை தள்ளிவிட்டு ஒரு கையில் காப்பி கோப்பையுடன் கேமரா முன் செயற்கையான உற்சாகத்தை வரவழைத்துக் கொண்டாள்.
ஃப்ரெண்ட்ஸ், இன்னும் ஐநூறு பேர்தான், சீக்கிரம் ஷேர் பண்ணுங்க. நிலா குட்டி இப்ப அவளோட பிளே ஹவுஸ்ல நல்லா தூங்கிட்டு இருக்கா. அவ தூங்குற அழக பார்க்கவே ஒரு தனி கூட்டம் வந்திருக்கு பாருங்க என தன் பின்னால் இருந்த பிளாஸ்டிக் விளையாட்டு வீட்டை தட்டி காட்டினாள். கேமரா இப்போது அந்த சிறிய வீட்டுக்குள்ளேயே நிலைத்து நின்றது. உள்ளே நிலா ஒரு மெல்லிய போர்வையை போர்த்திக் கொண்டு அசைவற்று கிடந்தாள். அவளது முகம் தெரியவில்லை. ஜன்னல் வழியாக உள்ளே நுழைந்த நள்ளிரவு காற்று அந்த போர்வையை மென்மையாக அசைத்துச் சென்றது. ஆகாஷ் கேமராவுக்கு பின்னாலிருந்து கைவிரல்களை சொடுக்கினான். ரேகா, ஒன்பது லட்சத்து தொன்னூற்றி ஒன்பதாயிரத்தி எண்ணூறு, இன்னும் இருநூறு தான். நான் போய் அந்த மெயின் கேக்கை எடுத்துட்டு வர்றேன். நீ நிலாவை எழுப்ப தயாராயிரு. ஒரு மில்லியன் வந்ததும் அவ கையால தான் கேக் கட் பண்ணணும். அதுதான் நம்ம மெயின் கண்டென்ட். சரிங்க, நான் போய் ஒரு நிமிஷம் என் முகத்தை வாஷ் பண்ணிட்டு வந்துடுறேன். தூக்க கலக்கம் தெரிஞ்சா வீடியோ நல்லா இருக்காது என்றபடி ரேகா போனை ட்ரைபாடில் அப்படியே விட்டுவிட்டு பாத்ரூம் நோக்கி ஓடினாள். இப்போது கேமராவில் அந்த பிளே ஹவுஸ் மட்டுமே தெரிந்தது. நேரலையின் கமெண்ட் செக்ஷன் பித்து பிடித்தது போல ஓடியது. அட்வான்ஸ் வாழ்த்துக்கள் ரேகா சிஸ்டர். ஏய், அந்த ஜன்னல் வழியா யாரோ கை தெரியற மாதிரி இருக்கு. இல்லப்பா, அது மரக்கிளை ஆடுதுன்னு நினைக்கிறேன். சத்தம் கேட்குதே, நிலா குட்டி அழுகிறாளா? திடீரென அந்த பிளே ஹவுஸிற்கு பின்னால் இருந்த ஜன்னல் கதவு சத்தமில்லாமல் முழுமையாக திறந்தது. இருளிற்குள்ளிருந்து ஒரு கரிய நிழல் மின்னல் வேகத்தில் உள்ளே பாய்ந்தது. மிகவும் லாவகமாக ஒரு தொழில்முறை திருடனைப் போல அந்த உருவம் பிளே ஹவுஸிற்குள் கைவிட்டு போர்வையோடு இருந்த அந்த சிறு உருவத்தை அப்படியே ஜன்னல் வழியாக வெளியே இழுத்தது. எல்லாம் மூன்றே வினாடிகளில் முடிந்துவிட்டது. இப்போது கேமராவில் தெரிந்தது வெறும் காலி தரை மட்டுமே. அந்த போர்வை மட்டும் பாதி அளவு ஜன்னலில் சிக்கிக் கொண்டு தரையில் சரிந்து கிடந்தது. பாத்ரூமிலிருந்து முகம் கழுவிவிட்டு ஓடி வந்த ரேகாவின் முகம் ஒரு மில்லியன் சப்ஸ்கிரைபர்ஸ் என்ற களிப்பில் ஜொலித்தது. ஆகாஷ், ஒரு மில்லியன் வந்தாச்சா? நிலா, செல்லம், எழுந்திரு, ஒரு மில்லியன் வந்தாச்சுடா. அவள் குனிந்து பிளே ஹவுஸிற்குள் கையை விட்டாள். கைகள் வெறும் தரையை துழாவின. அவள் முகம் சட்டென்று வெளுத்தது. ஆகாஷ், நிலாவ காணோம், எங்க போனா? நிலா, நிலா! ஆகாஷ் கையில் ஒரு பிரம்மாண்டமான கேக்குடன் ஓடி வந்தான். அவன் கண்கள் இன்னும் லேப்டாப் திரையிலிருந்த அந்த ஒரு மில்லியன் என்ற எண்ணையே வெறித்துக் கொண்டு பார்த்துக் கொண்டிருந்தது. ரேகா, ஒரு மில்லியன் வந்தாச்சு, கொண்டாடுற நேரத்துல என்ன விளையாட்டு இது? நிலா பெட்ரூம்ல இருப்பா, போய் பாரு. இல்லைங்க, இங்கதான் தூங்கிட்டு இருந்தா, போர்வை மட்டும்தான் இங்க இருக்கு. நிலா, நிலா! ரேகாவின் குரல் இப்போது நடுக்கத்தில் உரக்க ஒலித்தது. இருவரும் வீடு முழுவதும் பைத்தியம் பிடித்தது போல தேடினார்கள். பாத்ரூம், கிச்சன், மேலதளம் என எங்கும் அவள் இல்லை. இறுதியாக அவர்கள் கண்கள் அந்த திறந்திருந்த ஜன்னலை பார்த்தார்கள். குளிர்ந்த காற்று அவர்களை பரிகாசம் செய்வது போல வீசியது. ரேகாவுக்கு இப்போதுதான் உண்மை உறைந்தது. யாராவது உள்ள வந்தாங்களா? கேமரால பதிவாகி இருக்கும்ல என ஆகாஷ் பதற்றத்தில் கத்தினான். ரேகா ஓடி சென்று லேப்டாப்பை பார்த்தாள். நேரலை இன்னும் ஓடிக்கொண்டிருந்தது. லைவ் சாட்டில் ஆயிரக்கணக்கான மக்கள் அலறிக் கொண்டிருந்தனர்.
ரேகா, யாரோ நிலாவை ஜன்னல் வழியா தூக்கிட்டு போயிட்டாங்க. நாங்க பார்த்தோம். அந்த கருப்பு சட்டை போட்ட ஆள் யாரு? சீக்கிரம் போலீஸுக்கு போங்க. ரேகா கேமராவை பார்த்து கைகளை பிசைந்து கதறினாள். என் பொண்ணு காணோம், யாரோ தூக்கிட்டு போயிட்டாங்க. ப்ளீஸ் யாராச்சும் ஹெல்ப் பண்ணுங்க. அவளது கை நடுக்கத்தில் ஐபோன் ட்ரைபாடிலிருந்து நழுவி தரையில் விழுந்தது. ஆனால் அத்தனை மரண பயத்திலும் ரேகாவின் ஒரு கண் லேப்டாப் திரையில் எகிறிக் கொண்டிருந்த அந்த ஒரு மில்லியன் என்ற அந்த எண்ணையே வெறித்துக் கொண்டு பார்த்துக் கொண்டிருந்தது. அந்த துயரமான நிமிடத்திலும் ஒரு மில்லியன் என்ற அந்த மாய எண் அவளது ஆழ்மனத்தில் ஒரு வக்கிரமான திருப்தியை தந்து கொண்டிருந்தது. அந்த வீடே பதற்றத்தில் உறைந்து போயிருந்தது. ஆனால் அந்த பதற்றம் ஒரு மகளை இழந்த தாயின் தவிப்பினால் உண்டானது அல்ல. மாறாக ஒரு பெரிய செய்தியை நேரலையில் எப்படிச் சொன்னால் அதிக வியூஸ் கிடைக்கும் என்ற பரபரப்பினால் உண்டானது. ரேகா தன் போனை தேடினாள். அது போலீஸை அழைக்க அல்ல, நேரலையில் தன் முகம் சரியாக தெரிகிறதா என்று சரிபார்க்க. தன் தலைமுடியை சற்று கலைத்து விட்டுக் கொண்டாள். கண்களை கசக்கி அழுது சிவந்தது போன்ற ஒரு தோற்றத்தை அவசர அவசரமாக உருவாக்கிக் கொண்டாள். அருகில் நின்றிருந்த ஆகாஷ் தன் போனில் எகிறிக் கொண்டிருந்த எண்களை பார்த்தபடி சன்னமான குரலில் கிசுகிசுத்தான். ரேகா, இன்னும் போலீஸ் வரல. அதுக்குள்ள ஒரு எமர்ஜென்சி அப்டேட் போட்டுடு. இப்போதான் வியூவர்ஸ் அனல் பறக்கறாங்க. ஒரு நிமிஷத்துக்கு பத்தாயிரம் பேர் புதுசா உள்ள வராங்க. இதுதான் கரெக்ட் டைம். ரேகா ஒரு முறை மூச்சை இழுத்துவிட்டு விம்ம தொடங்கினாள். ஆமாங்க, நிலா கிடைக்கிறாளோ இல்லையோ, இந்த மொமெண்ட்டை நாம மிஸ் பண்ணிடக்கூடாது. இது நம்ம சேனலோட லைஃப் டைம் ஹிட். அடுத்த நொடி அவள் கேமரா முன் வந்தாள். தலைவிரி கோலமாக கண்ணீர் மல்க தன் நடிப்பை தொடங்கினாள். ஃப்ரெண்ட்ஸ், என்னால பேச முடியல. என் நிலா குட்டியை யாரோ கடத்திட்டாங்க. இதோ பாருங்க, அவ தூங்குன இடம் காலியா கிடக்கு. அவருக்கு உடம்பு வேற சரியில்ல. அந்த பாவி யாருன்னு தெரியலையே. நீங்க தான் எப்படியாவது கண்டுபிடிச்சு தரணும். ப்ளீஸ் இந்த வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. அப்பதான் அந்த திருடன் எங்க இருந்தாலும் பிடிபடுவான். அவள் அழுது கொண்டே பேச பேச திரையில் லைக்குகள் இதயங்களாக தெரித்தன. சூப்பர் சாட் வழியாக மக்கள் பணத்தை அள்ளி கொடுத்தார்கள். அவளது துயரம் உலகிற்கு ஒரு பொழுதுபோக்காக மாறிக்கொண்டிருந்தது. சிறிது நேரத்தில் போலீஸ் அதிகாரி ரவி மற்றும் அவரது குழுவினர் வீட்டிற்குள் நுழைந்தனர். ரேகா அப்போதும் நேரலையை அணைக்கவில்லை. போலீஸ் உள்ளே நுழைவதையும் அவர்கள் தன் வீட்டினை சோதனையிடுவதையும் ஒரு கிரைம் thriller போல படம் பிடித்துக் கொண்டிருந்தாள். அதிகாரி ரவி அவளை ஒருமுறை எரிச்சலுடன் பார்த்தார். மேடம், முதல்ல அந்த போனை ஆஃப் பண்ணுங்க. இது சீரியஸான மேட்டர். உங்க பொண்ணு காணாம போயிருக்கா. நீங்க என்னடான்னா சினிமா எடுத்துட்டு இருக்கீங்க. குறுக்கிட்டான் ஆகாஷ். சார், இது எவிடன்ஸுக்காக தான் சார். மக்கள் பார்த்தா யாருக்காவது அடையாளம் தெரியும்ல. நாங்க ஹெல்ப் தான் பண்றோம். அதிகாரி ரவி வீட்டை சுற்றி பார்த்தார். ஜன்னல் அருகே சென்று அதை ஆய்வு செய்தார். உங்க வீட்டு ஜன்னல் லாக் உடைக்கப்படல. ரொம்ப லாவகமா உள்ள வந்து தூக்கிட்டு போயிருக்கான். அதுவும் அந்த பிளே ஹவுஸுக்குள்ள நிலா இருப்பான்னு அவனுக்கு எப்படி தெரிஞ்சது?
உங்கள வர்றதுக்கு கரெக்டா ஒரு நிமிஷம் முன்னாடி இது நடந்திருக்கு. கடத்தல்காரனுக்கு உங்களோட ஒவ்வொரு அசைவும் தெரிஞ்சிருக்கு. அவர் அங்கிருந்த ஒரு டேப்லெட்டை எடுத்து ரேகாவின் பழைய வீடியோக்களை ஒவ்வொன்றாக பார்த்தார். அவரது முகம் சுருங்கியது. இங்க பாருங்க மேடம், போன வாரம் நீங்க போட்ட வீடியோல உங்க வீட்டு ஜன்னல் சரியில்லைன்னு நீங்களே சொல்லிருக்கீங்க. நிலாவுக்கு வேர்க்கடலை அலர்ஜின்னு போன மாசம் சொன்னீங்க. நீங்க போட்ட வீடியோக்கள் தான் அவனுக்கு ஒரு மேப் மாதிரி இருந்திருக்கு. அவ வேற எங்கேயும் தேடல, நீங்க காட்டின இடத்துக்கு நேரா வந்திருக்கான். ரேகா திக்கி திணறி சொன்னாள். சார், அது அது சும்மா கண்டென்ட்டுக்காக போட்டது சார். எங்க வீடு எவ்வளவு வசதியானதுன்னு காட்டத்தான். உங்க கண்டென்ட் தான் இப்போ கடத்தல்காரனுக்கு க்ளூ ஆகிடுச்சு என ரவி கோபமாக சத்தமிட்டார். நிலா எந்த ஸ்கூல்ல படிக்கிறா, அவளுக்கு எது பிடிக்கும், அவ எப்போ தூங்குவா, நீ எல்லாத்தையும் உலகத்துக்கே தண்டோரா போட்டிருக்கீங்க. அவளோட பிரைவசிய நீங்களே வித்துட்டீங்க. உங்க மாதிரி ஆளுங்கனாலதான் இப்படிப்பட்ட குற்றங்கள் நடக்குது. அதிகாரி பேசிக் கொண்டிருக்கும் போதே ரேகாவின் போனில் ஒரு நோட்டிபிகேஷன் ஒலித்தது. Your video has reached five million views என்ற செய்தியை பார்த்ததும் ரேகாவின் மௌனத்திற்கு பின்னால் ஒரு விசித்திரமான திருப்தி மின்னியது. நிலாவை பற்றிய கவலையை விட தன் சேனலின் இந்த அசுர வளர்ச்சி அவளுக்குள் ஒரு போதையை தந்தது. தன் மகள் ஒரு பொருளாக கடக்கப்பட்டதற்கு காரணமே தான் தான் என்று அதிகாரி சொன்னாலும் அந்த ஃபைவ் மில்லியன் என்ற எண்ணிலேயே நிலைத்திருந்தது. நிலா காணாமல் போய் ஒரு வாரம் கடந்துவிட்டது. அந்த வீட்டின் ஹால் இப்போது ஒரு வீட்டைப் போல இல்லை, ஒரு பிரம்மாண்டமான சினிமா அரங்கு போலவே காட்சியளிக்குது. முன்னெப்போதுமில்லாத அளவிற்கு உயர்தரமான கேமராக்கள், நவீனமான ஒளிப்பதிவு விளக்குகள் என அந்த இடமே ஜொலித்தது. ரேகா ஒரு கருப்பு நிறச் சேலையில் மேக்கப் ஏதுமில்லாமல் மிகச் சாதாரணமாக அமர்ந்திருந்தாள். ஆனால் அவளது அந்த சாதாரண தோற்றமே ஒரு மிகச்சிறந்த திட்டமிடலின் விளைவுதான். அவளது முகம் கேமராவின் கோணத்தில் எவ்வளவு சோகமாக விழுகிறது என்பதை ஆகாஷ் அங்கும் இங்கும் நடந்து சரிபார்த்துக் கொண்டிருந்தான். ரேகா, இன்னும் ரெண்டு நிமிஷத்துல லைவ் போகலாம். இப்பதான் சப்ஸ்கிரைபர் கவுண்ட் டூ மில்லியன தொட்டிருக்கு. இதுதான் சரியான நேரம் என்றான் ஆகாஷ் உற்சாகமாக. போலீஸ் கமிஷனர் சொன்ன அந்த ஓவர் ஷேரிங் மேட்டரையே ஒரு தலைப்பா வைப்போம். என் தவற்றால் என் மகளை இழந்தேன்னு ஒரு டைட்டில் போடு, செம எமோஷனலா இருக்கும், மக்கள் அப்படியே உருகிடுவாங்க. ரேகா மெதுவான குரலில் கேட்டாள். ஆகாஷ், இன்னும் போலீஸ் தேடிட்டு தான் இருக்காங்க. அந்த திருடன் நம்ம அட்ரஸ வீடியோல பார்த்து தான் வந்தான்னு கமிஷனர் சொன்னதுல இருந்து எனக்கு ஒரு மாதிரி இருக்கு. நிஜமாவே நம்ம மேலதான் தப்பா? ஆகாஷ் அவள் அருகில் அமர்ந்து அவளது தோளை அணைத்துக் கொண்டான். அட விடு ரேகா, இதுல உன் தப்பு என்ன இருக்கு? நம்ம உலகத்துல இருக்கிற எல்லா அம்மாக்கள் மாதிரியும் தானே இருந்தோம். நம்ம அன்ப வெளியில காட்டினோம், அவ்வளவுதான். அது அந்த திருடனோட தப்பு. ஆனா ஒண்ணு பாரு, நிலா போனதுக்கு அப்புறம் நம்ம சேனல் குரோத் எவ்வளவு பயங்கரமா இருக்கு. முன்னாடி ஒரு வீடியோக்கு வர்ற வருமானத்தை விட இப்ப பத்து மடங்கு அதிகமா வருது. நிலா நமக்கு கடைசியா ஒரு பெரிய கிஃப்ட் கொடுத்துட்டு போயிருக்கான்னு நினைச்சுக்கோ.
ரேகா ஒரு நிமிடம் மௌனமாக இருந்தாள். அவளது ஆழ்மனதிலிருந்த ஒரு சிறு உறுத்தல் அடுத்த நொடி திரையில் தெரிந்த டூ மில்லியன் என்ற எண்ணை பார்த்ததும் காணாமல் போனது. தன் அழுது வீங்கியது போன்ற முகத்தை கேமராவில் ஒருமுறை சரிபார்த்துக் கொண்டாள். சரிங்க, லைவ் ஸ்டார்ட் பண்ணுங்க. இன்னைக்கு அந்த எமோஷனல் அப்பீல் வீடியோல நிலாவோட பழைய பொம்மைய வச்சு அழுதா நல்லா இருக்கும்ல என தன் திட்டத்தை சொன்னாள் ரேகா. நேரலை தொடங்கியது. ரேகா கேமரா முன் விம்மி விம்மி அழத் தொடங்கினாள். அவளது ஒவ்வொரு சொல்லும் கோடிக்கணக்கான மக்களின் அலைபேசி திரைகளில் மின்னின. அவள் பேசும்போது திரையின் கீழே டொனேஷன்ஸ் மற்றும் சப்போர்ட் என்ற பெயரில் பணம் அருவி போல கொட்டியது. ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு ஒரு வாரம் ஆகுது, என் நிலாக்குட்டி எங்க இருக்கான்னு தெரியல. ரேகா கேமராவை பார்த்து தன் நடிப்பு திறமையை முழுமையாக வெளிப்படுத்தினாள். நான் பண்ணின தப்பு அவளோட எல்லா விஷயத்தையும் வீடியோல போட்டதுதான். ஆனா நான் என் அன்பால தான் அதை செஞ்சேன். நீங்க எல்லாரும் எனக்காக பிரார்த்தனை பண்ணுங்க. உங்க சப்போர்ட் தான் என்னை இந்த துக்கத்துல இருந்து மீட்டுட்டு வருது. லைவ் சாட்டில் மக்கள் அவளுக்கு ஆதரவாக ஆறுதல் கூறினார்கள். சிலர் அவளது அலட்சியத்தை திட்டி தீர்த்தார்கள். ஆனால் ரேகாவுக்கு அந்த கமெண்ட்டுகள் எதை பற்றியும் கவலை இல்லை. அவளது கண்கள் திரையின் மூலையில் லைவ் வியூவர்ஸ் எண்ணிக்கை ஒரு லட்சத்தை தாண்டுவதை பார்க்கும்போது மட்டும் ஒரு மின்னல் போன்ற உற்சாகத்தை வெளிப்படுத்தின. ஆகாஷ் கேமராருக்கு பின்னாலிருந்து சைகை காட்டினான். சூப்பர், இன்னும் அஞ்சு நிமிஷம் அழு, அப்படியே முடிச்சிடலாம். இன்னைக்கு ஒரு நாள்லயே ஒரு லட்சம் ரூபாய் வரைக்கும் ரெவென்யூ வந்திருக்கு. ரேகா வீடியோவை முடித்துவிட்டு போனை அணைத்தாள். அணைத்த அடுத்த நொடி அவள் முகத்திலிருந்த அந்த துக்கம் ஒரு காகிதத்தைப் போல கிழித்து எறியப்பட்டது. சாதாரணமாக எழுந்து சென்று லேப்டாப்பில் அனலிட்டிக்ஸ் பார்த்தாள். ஆகாஷ், நீங்க சொன்னது சரிதான். மக்கள் நம்ம சோகத்தை தான் அதிகமா விரும்பி பாக்குறாங்க. நிலா இருந்தப்போ இருந்ததை விட இப்போ நம்ம கிராஃப் மேல போயிட்டு இருக்கு என்றாள் ரேகா ஒரு வெற்றி களிப்போடு. அந்த பிரம்மாண்டமான வீட்டின் அமைதியில் நிலாவின் மழலை சிரிப்பு சத்தம் இப்போது இல்லை. ஆனால் அந்த தம்பதியின் வக்கிரமான பண ஆசை மட்டும் அங்கே வெறித்தனமாக ஒலித்துக் கொண்டிருந்தது. ஒரு மகளின் இழப்பை ஒரு லாபகரமான வணிகமாக அவர்கள் மாற்றியிருந்தனர்.
நிலா காணாமல் போய் சரியாக ஒரு மாதம் முடிந்துவிட்டது. அந்த வீடு இப்போது ஒரு வசிப்பிடமாகவே தெரியவில்லை. அது ஒரு முழுநேர தொழிற்சாலையாக மாறியிருந்தது. சுவர்களில் விலையுயர்ந்த ஒலியை கட்டுப்படுத்தும் அட்டைகள், தரை முழுவதும் மின்னும் கேமரா ஸ்டாண்டுகள் என வீடே ஒரு பிரம்மாண்ட ஸ்டுடியோவாக உருமாறியிருந்தது. ரேகா கருப்பு நிற புடவையில் கலைந்த தலைமுடியுடன் அமர்ந்திருந்தாள். அவளது கண்களுக்கு கீழே லேசாக பூசப்பட்டிருந்த கருப்பு மேக்கப் அவள் பல நாட்களாக தூங்காதது போன்ற ஒரு மாயையை தத்ரூபமாக உருவாக்கியிருந்தது. ஆகாஷ் டைமரை பார்த்துவிட்டு மூன்று இரண்டு ஒன்று என சைகை காட்டினான்.
ரேகா கேமரா முன் விம்பத் தொடங்கினாள். ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு ஒரு மாசம் ஆகுது. என் நிலாக்குட்டி இல்லாம இந்த வீடு எப்படி ஒரு நரகமா இருக்குன்னு பாருங்க. ஒவ்வொரு மூலையிலையும் அவளோட நினைவுகள் தான் இருக்கு. போலீஸ் இன்னும் தேடிட்டு தான் இருக்காங்க. ஆனா எனக்கு நம்பிக்கை போயிருச்சு. அவ எங்க இருந்தாலும் நல்லா இருக்கணும். என் செல்லக்குட்டி சாப்பிட்டாடான்னு கூட தெரியலையே. அவள் கேவி கேவி அழுது கொண்டே தன் முகத்தை மூடிக்கொண்டாள். நேரலையின் லைவ் சாட்டில் ஆர்ஐபி, ஸ்டே ஸ்ட்ராங் என ஆயிரக்கணக்கான ஆறுதல் செய்திகள் மின்னல் வேகத்தில் பறந்தன. ஒரு நிமிடம் கழித்து ஆகாஷ் கேமராவை அணைத்தான். Okay, cut. Super Rekha, அந்த லாஸ்ட் சீன்ல அழுதது அப்படியே ரியலா இருந்தது. நீ ஒரு ஆக்ட்ரஸாவே மாறியிருக்க என ஆகாஷ் மெச்சினான். அடுத்த வினாடி ரேகா தன் முகத்திலிருந்த துக்கத்தை கழற்றி எறிந்துவிட்டு கண்ணீரை துடைத்தபடி போனை கையில் எடுத்தாள். அவள் முகம் இப்போது ஒரு கோடி ரூபாய் லாட்டரி அடித்தவரைப் போல மலர்ச்சியில் ஜொலித்தது. ஆகாஷ், இங்க பாருங்க, இந்த ஒரு மணி நேர லைவ்ல மட்டும் ஒரு லட்சம் சப்ஸ்கிரைபர்ஸ் ஏறி இருக்காங்க. நம்ம சேனல் இப்போ டாப் ட்ரெண்டிங்ல இருக்கு. நிலா இல்லாம சேனல் டல் ஆகிடும்னு பயந்தேன். ஆனா இப்போதான் பிசினஸ் பயங்கரமா பிக்கப் ஆகியிருக்கு. ஆகாஷ் கர்வத்துடன் அவள் அருகில் அமர்ந்தான். நான் தான் அப்பவே சொன்னேன்ல, மக்களுக்கு எப்பவும் மத்தவங்களோட சோகம் தான் பிடிக்கும். இப்ப நாம இந்தியாவிலேயே மோஸ்ட் பாப்புலர் கப்புள் பிளாகர்ஸ் ஆகிட்டோம். ரேகா சற்று யோசனையில் ஆழ்ந்தாள். ஆனா ஆகாஷ், இப்படியே எத்தனை நாளைக்கு நிலாவையே வச்சு ஓட்ட முடியும்? மக்கள் அடுத்த கண்டென்ட் கேட்க ஆரம்பிச்சிடுவாங்க. நாம ஏன் ஒரு குழந்தைய அடாப்ட் பண்ணிக்க கூடாது? ஒரு அனாதை குழந்தையை எடுத்து வளர்க்கிற மாதிரி வீடியோ போட்டா இன்னும் செம்ம ரெஸ்பான்ஸ் கிடைக்கும்ல? ஆகாஷ் ஏளனமாக சிரித்தான். அடாப்ஷனா? அதுக்கெல்லாம் நிறைய லீகல் ஃபார்மாலிட்டிஸ் இருக்கு ரேகா. அதெல்லாம் சரிப்பட்டு வராது. எனக்கு ஒரு பெட்டர் ஐடியா இருக்கு. ரேகா புருவத்தை உயர்த்தி ஆர்வமாக பார்த்தாள். நாம ஏன் இன்னொன்னு பெத்துக்க கூடாது என்றான் ஆகாஷ், கண்களில் ஒரு வக்ரமான ஒளியுடன். யோசிச்சு பாரு, நீ கன்சீவ் ஆகுறதுல இருந்து முதல் ஸ்கேன், மாசமா இருக்கும்போது உனக்கு வர்ற ஆசைகள், வளைகாப்பு, அப்புறம் ஹாஸ்பிட்டல் டெலிவரி வரைக்கும் எல்லாத்தையும் ஒரு சீரீஸ் மாதிரி போடலாம். நிலாவை நாம அஞ்சு வயசுல இருந்து தான் காட்டணும். ஆனா இந்த தடவை வயித்துக்குள்ள இருக்கும்போதே நம்ம வீடியோக்கு வியூஸ் வர ஆரம்பிச்சிடும். ரேகாவின் கண்களில் இப்போது பேராசை ஒரு விசித்திரமான மின்னலாக தெரித்தது. ஆகாஷ், செம்ம பிளான். நிலாவுக்கு பிறகு வந்த தேவதைன்னு டைட்டில் வைக்கலாம். அந்த பாப்பா பிறந்ததுல இருந்து நம்ம சேனலோட வருமானம் இப்போ இருக்கிறத விட நூறு மடங்கு அதிகமாகும்ல? பின்னென்ன, நிலாவை விட அந்த பாப்பா நமக்கு ஒரு பெரிய கோல்டன் மைன் மாதிரி. நாம இப்பவே அந்த நியூ ஜேர்னிக்கு பிளான் பண்ணலாம். ஸ்கிரிப்ட் எழுத ஆரம்பிச்சிடலாம். இருவரும் அந்த பேராசையில் ஒருவரையொருவர் கைகுலுக்கி அந்த புதிய ப்ராஜெக்ட் பற்றி பேசி விகாரமாக சிரித்தார்கள். அந்த பிரம்மாண்டமான அறையின் இருண்ட மூலையில் நிலா கடைசியாக விளையாடிய அந்த அழுக்கடைந்த பார்பி பொம்மை மட்டும் அனாதையாக கிடந்தது. மனிதாபிமானமற்ற ஒரு டிஜிட்டல் உலகில் மற்றும் ஒரு குழந்தை பலியாக தயாராகிக் கொண்டிருந்தது.